Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு shopping வீடியோ தாங்க. ஜூன் டுவெண்ட்டி எயிட் என்னுடைய birthday. ஸோ ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். நார்மலாக ladies க்கு shopping னாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் ட்ரெஸ் எடுக்கிறது, ஜுவல்ஸ் எடுக்கிறது இந்த மாதிரினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக இன்றைக்கி கிளம்பி போயிட்டுருக்கோம். வெளியே வந்து கதவு பூட்டலான்னு கதவு பூட்டிகிட்டு இருந்தேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கரண்ட் வேறு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கிளம்பி பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிருந்தோம். நாங்கள் இருக்கிற ஏரியாலே பார்த்திங்க அப்படின்னா இதுதான் கொஞ்சம் ஒரு பெரிய கடை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ரேட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருக்கும். ட்ரெஸ்ஸு ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடையில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா கூட்டமே இருக்காது. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதுனால மக்கள் அவ்வளோவா இங்கே வரவே மாட்டாங்க. எப்போவுமே மார்க்கெட்டுக்கு நான் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த கடையில் உள்ள டாலில் உள்ள போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் நோட் பண்ணிகிட்டே போவேன். நிறைய gown டைப்பில் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி அப்படின்னு தான் நினச்சி தான் இந்த கடைக்கு வந்தேன். ஆல்ரெடி நான் வந்து கல்யாண நாளுக்கு shopping பண்ண வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நான் saree select பண்ணியிருந்தேன். ஸோ அதான் அந்த டைம் saree எடுத்துட்டோம்ல, அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி gown டைப்பில் ஒன்று எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நினச்சி வந்திருந்தேன். பாருங்கள், கடையை பார்த்துருப்பீங்க, அவ்வளோவா கூட்டமே இருக்காது. ஒரு ஒன்று ரெண்டு ஆட்கள் தான் இருப்பாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா சுத்தமாக கூட்டமே இருக்காது. அதுக்கப்புறம் நான் சொன்ன ரேஞ்சில் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ் எனக்கு வந்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு நவாப்பழ கலர் சொல்லுவாங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு என்னமோ அது பிடிக்கல, அந்த கட்டிங் அதெல்லாம் ஒழுங்காக சரியில்லாத இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வேறு காமிங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நாலஞ்சு எடுத்து காமிச்சாங்க. நான் சொன்ன ரேஞ்சில் ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்து காமிச்சாங்க. இது வந்து ஒரு மாதிரி க்ரீம் கலர், ஒயிட் கலர் இல்லை, ஆனால் க்ரீம் கலர். இதுவுமே சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இதோட துணி வந்து அந்தளவுக்கு சரியில்லை, ஃபுல்லாக காட்டனில் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இதுவும் வேண்டாம் வேறு காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் தான் எடுத்து காமிச்சாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு எடுத்து காமிக்கிறதுக்குலாம் விருப்பமே இல்லை. கடையில் கூட்டமே இல்லை. ஆனாலும் பார்த்திங்க அப்படின்னா எடுத்து காமிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேற ஒரு ட்ரெஸ் கேட்டிருந்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்த ஒரு மாடலாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ட்ரெஸ்லாம் நம்ம ஊரில் கிடைக்கும். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி காலேஜ் படிக்கும்போது கூட இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்ட ஞாபகம் இருக்குது. அதுதான் நான் இப்போதைக்கு வந்தது. வேறு மாடல் வேறு டிசைன் எதுவும் இருக்கான்னு கேட்டால் இவ்வளோ தான் இருக்குது இவ்வளோ தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலரும் பார்த்தேன். இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் பழைய மாடல் தான் இல்லையா, ஃபுல் முன்னாடி ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்த ஒரு மாடல் தான். ஆனால் வேறு வழி இல்லை, இதுலையாவது ஒன்று பார்த்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். இங்கே odissaல பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற பிளேஸில் அந்தளவுக்கு கடைகள் அவ்வளோவா இருக்காது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கலெக்ஷன் வந்து ரொம்ப ஒன்றும் இருக்காது. நம்ம ஊர் சைட்லலாம் ஒரு கடைக்கு போனோம் அப்படின்னாலே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க, கலெக்ஷன் நிறையா இருக்கும். ஆனால் வந்து இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அந்த மாதிரி இல்லை. பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னாலே புவனேஸ்வர், கட்டாக் அப்படிங்கிற இடத்துக்கு போவாங்க. இதெல்லாம் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்கு, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும், நம்ம பக்கத்தில் இங்கே பார்த்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தேன்.
நம்ம ஊரை விட அதே மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்த மாதிரியும் தெரியும். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குமே நம்ம ஊரை விட ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஒரு ஆயிரரூபா வரை கூட இருக்கிற மாதிரி அப்படி தான் தெரியும். ஃபஸ்ட்டு போன அந்த கடையில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எதுவுமே செட் ஆகலை. அதனால நான் இப்போ ரெண்டாவது ஒரு கடைக்கு வந்துட்டோம். இது வந்து நம்ம கல்யாண நாளுக்கு saree எடுக்க போயிருந்தோம்ல, அந்த கடை தான். இந்த கடையில் saree வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அதை அடிச்சுக்கவே முடியாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த gown டைப் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஆனால் லெஹங்கா கூட ரொம்ப சூப்பராக வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி gown டைப்பு ஒரு long top வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை. நானும் ஒரு நாலஞ்சு தான் எடுத்து பார்த்தேன், அது சரியில்லை. அப்புறம் இந்த எல்லோ gown பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ குட்டி குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இதுவும் சரியில்லை, நம்ம வேறு கடைக்கு போக வேண்டியதான் அப்படின்னு நினச்சிருந்தேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸு உடனே அமைஞ்சிரும். போய் ரொம்ப நேரம் உட்காந்து பார்க்குறதோ இல்லை நாலஞ்சு கடை ஏறி இறங்குறது இந்த மாதிரிலாம் இருக்காது. எப்போவுமே உடனே அமைஞ்சிரும். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஆயிரும், எதுவுமே செட் ஆகாத மாதிரி இருக்கும், அப்படி இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக என்னடா சுடிதார் எதுவும் செட் ஆகலை, சரி சாரியே எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் ஹஸ்பண்ட்டை கேட்டேன். இது வந்து ஒரு மாதிரி க்ரீம் கலர் saree, நல்லா ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை எடுத்துக்கவான்னு கேட்டால் இல்லை இல்லை நீ gown ஏ எடு, அதுதான் saree எடுத்துட்டில்ல அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. இது வந்து மூணாவது ஒரு கடை. இந்த கடையில் போய் கேட்டோம். ஃபர்ஸ்ட் அந்த எல்லோ கலர் பார்த்ததும் ஹஸ்பண்ட் வந்து இந்த எல்லோ கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது, இதே நீ எடுத்துக்கோ அப்படின்னாங்க. ஐயையோ அது நல்லா அடிக்கிற மஞ்சளாக இருக்குது, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு ட்ரெஸ் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. இது வந்து கலரும் என்கிட்ட இல்லாத ஒரு கலர், மற்றபடி அந்த கட்டிங் அந்த டிசைன் எல்லாமே ஓகேயாக இருந்துச்சு. சரி இது கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருக்கு, இது ஓரமாக இருக்கட்டும், இது போக ரெண்டு மூணு காமிங்க அப்படின்னது தான். இப்படி சொன்னாலே தான் போதுமா. அதுக்கப்புறம் கடைக்காரங்க அவ்வளோ எதுவும் காமிக்க மாட்டாங்களே. அதுக்கப்புறம் வேறு இல்லை மேடம் இந்த ஒன்று தான் இருக்குது அப்படின்னா, இதுலேயே வேறு கலர் இருக்கான்னு கேட்டால் இல்லை இல்லை இது சிங்கிள் பீஸ் தான், இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னாங்க. சரி இதே மாடலில் வேறு ஏதாவது காமிங்க அப்படின்னா இல்லை மேடம் வேறு அவ்வளோவா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் ஒவ்வொன்றையும் பார்த்து இதை எடுத்து காமிங்க அதை எடுத்து காமிங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு gown காமிச்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வித் சாண்டில் கலரில் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் காலர் டைப்பு, எனக்கு காலர் டைப்பில் போடுறதே பிடிக்கவே பிடிக்காது. நான் அதனால இதை வேண்டாம் அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வேறு ரெண்டு மூணு காமிங்க அப்படின்னா இவங்களுக்கும் அடுத்தது காமிக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் தான் ஒன்றுனா இதை காமிங்க அதை காமிங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் ஒன்று எடுத்து போடுவாங்க, அதை கொஞ்சம் வச்சு பார்த்தேன். அதுவுமே நம்ம வந்து வந்து முன்னாடி ஒரு மாடல் தான், பழைய மாடல் தான். என்னடா இது ஒன்றுமே அமைய மாட்டேக்கு அப்படின்னு நினச்சிட்டே இருந்துட்டு சரி நம்மளுக்கு வேறு வழியில் இந்த இன்னுமே வேறு ரெண்டு மூணு கடைலாம் ஏறி இறங்க முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்து இந்த மூணு கடையுமே நல்ல கடைகள் தான், இதுலேயே கிடைக்காதது வேறு எந்த கடையில் கிடைக்க போகுது அப்படி சொல்லிட்டு இதுலேயே நான் பார்த்து ஒரு ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். ஓகே கைஸ், நான் வந்து என்ன ட்ரெஸ் செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத birthday அன்றைக்கி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீடியோ அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.